Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, இந்த புடவையை வந்து ஓரம் அடிச்சுட்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறோம். இந்த புடவையில் வந்து நம்ம ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு லைனிங் ப்ளவுஸ் எப்படி நம்ம தைக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரம் அடிக்கலாம். புடவையை வந்து நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து உள்பக்கம் எந்த பக்கம் இருக்குது, வெளிப்பக்கம் எப்படி இருக்குங்கிறத நம்ம நல்லா பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஒரு இன்ச்சி அளவுக்கு தான் நம்ம வந்து இப்போ வந்து ஓரம் அடிக்க போகிறோம். அதாவது எங்கள் ஊர் பக்கம் வந்து புடவை தலைவடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கும்பகோணம் சைடெலாம் வந்து புடவை ஓரம் அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, நம்ம ஓரம் அடிக்கிறதுனே சொல்லிக்கிறோம். இப்போ வந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. மெயின் கிளாத் வந்து நம்ம புடவையில் இருக்கிற அட்டாச்சாக இருந்துச்சு ப்ளவுஸு, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு நான் ஒரு இன்ச்சி அளவுக்கு பட்டி மடிச்சுக்கிறேன். மடித்து ஃபஸ்ட்டு தைக்கும்போது ஒரு இலையாடிட்டு அப்படியே நெட்டாக நம்ம தச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நான் அது மாதிரி தான் தச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து சொல்லுவேன், ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், பெண்களாகிய நமக்கு ஒரு கைத்தொழில் வேணும் அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட வருமானம் வந்து நம்மளுக்கு டெய்லி ஒரு 100 ரூபா சொல்லுங்கள், ஏன் அதிகபட்சமாக ஒரு 50 ரூபாயே சொல்லுங்கள், ஒரு பால் பாக்கெட் வாங்கலாம், ஒரு நம்ம குழந்தைங்களுக்கு வேணுங்கிறது நம்ம ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். நம்ம பிள்ளைங்களே பள்ளிக்கூடம் போயிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு பேனா வேணும், ஒரு பென்சில் வேணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து அழுகாதப்பா, இரு அப்பா வரட்டும், அப்பா வியாபாரத்துக்கு போயிருக்காங்க, அவங்க வந்தோன்னே நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட வருமானம் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது வந்து நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு பால் பாக்கெட் வாங்கணும், ஒரு டீ போட்டு அவங்களுக்கு ஒரு கொடுக்கணும், ஒரு விருந்து உபசரிக்கணும் அப்படின்னா கூட நம்ம கையில் பணம் வேணும். ஒரு காய்கறி வாங்குறதுக்கு, ஒரு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு வேணும். அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது, பெண்களுக்கு ஒரு கைத்தொழில், அவங்கவுங்களுக்கு எந்த தொழிலில் ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலில் நம்ம ஆர்வத்தை செலுத்தினோம்னா நிச்சயமாக நம்மளுக்கான வருமானம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஒரு பக்கம் ஓரம் அடிச்சிட்டேன், இழுக்காமல் தைக்கணும். ஆனால் இந்த புடவையில் வந்து அப்படியே லப்பர் மாதிரி இழுக்கும். அதை நல்லா குளிர கொடுத்து, அதுக்காக தான் நான் அந்த கையில் வந்து அணைச்சி அணைச்சி புடவையை தள்ளிக்கிட்டேன் பார்த்தீங்களா. அப்படி கொடுத்து தைக்கும்போது தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பக்கம் தைச்சிட்டேன். அப்படியே நம்ம பக்கம் மாறாமல் இன்னொரு பக்கத்தை எடுக்கணும். இந்த பிசுறு நூலையும் வெட்டி எடுத்துக்கிறணும். இப்போ நான் அதுக்காக அந்த பக்கம் மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு டாக்கா ஒன்று போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு மடித்து வச்சு அப்படியே தான் தச்சிருப்போம், அதனால் ஒரு டாக்கா போட்டுக்கிட்டேன். இப்போ ஏன்னா ஒரு முந்தி ஒரு பக்கமாக போகும், இன்னொரு முந்தி வெளிப்பக்கம் வரும், அப்படி மடித்து சில பேர் தச்சிருவாங்க. அந்த ஒரு டவுட்டெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம அப்படியே மிஷினில் தச்ச தளவை மிஷினில் வச்சுக்கிட்டு ஊசியை இறக்கி விட்டுக்கிறணும். இறக்கி விட்டு நம்ம அப்படியே இன்னொரு தளவையும் நம்ம எடுத்துக்கிறணும். நான் அப்படி தான் இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். எடுத்து இந்த பக்கம் எந்த அளவு நம்ம போட்டிருக்கோமோ, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவு அரை இஞ்சியா ஒரு இஞ்சியா முக்கால் இஞ்சியா கணக்கு பண்ணி நம்ம போட்டிருப்போம். அந்த கணக்குக்கே நம்ம அந்த பக்கம் எப்படி நம்ம ஒரு தளவை எடுத்து அடிச்சிருக்கோமோ அதே மாதிரி தான் இந்த தளவையும் நம்ம அடிக்கணும். இப்போ நான் அதை அது மாதிரி மடித்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். நல்லா தச்சுக்கிட்டு வரும்போதே ஃபஸ்ட்லேயே வந்து நல்லா இலையாடிடணும். அப்போ தான் அந்த தையல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியாது. இந்த புடவை ஓரடிக்கிறதுல வந்து நம்மளுக்கு ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் தான் வேலை இருக்கும். பாருங்கள், என்னோடய கையை பாருங்கள். அந்த பக்கம் வந்து இந்த புடவைய வந்து நல்லா குளிர கொடுக்குறேன். ஏன்னா இழுக்காமல் தைச்சாதான் இந்த புடவை வந்து ஒரு லப்பர் கிளாத் மாதிரி இருக்குது. இதை இழுத்து தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இழுத்துக்கும். அதனால் நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா புடவைய நான் அந்த கையால் இன்னொரு கையால் லெஃப்ட் கையால் நம்ம இழுத்து குளிர கொடுத்துக்கிட்டு இந்த பெருவிரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் நான் மடக்கி மடக்கி தைக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி தைச்சோம்னா நம்மளுக்கு வந்து கிராஸ் விழுகாது, நேராக இருக்கும். தச்சு பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த ஒரு வீடியோவை பார்த்தாவே நம்ம புடவை எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கிடலாம். அது மாதிரி தான் நான் வந்து இப்போ தச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் தச்சுட்டேன். தச்சுட்டு கிளாஸில் மடிக்கும்போது வந்து அந்த கரை பாகம் வந்து கரெக்டாக இருக்கணும். பூ கோடு இதெல்லாம் வரும் பாருங்கள், இதெல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி வரணும். நம்ம ஏனோ தானோன்னு இழுத்துக்கிட்டே தைச்சோம் அப்படின்னா புடவை வந்து முந்தி அந்த தலைவடிக்கிறது கிராஸாக போயிடும், ஒரு மாதிரி திருவி திருவிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம குளிர கொடுத்து தைக்கணும். நான் இப்போ அது மாதிரி தான் தச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் நான் வேகமாக கூட தச்சிருவேன். ஏன்னா நல்லா நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க பொறுமையாக பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பொறுமையாக தச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இந்த தளவையும் ஓரம் அடித்தாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறோம். தையல் பிரியாமல் டாக்கா அடிச்சுக்கிற வேண்டியது. அது மாதிரி டாக்கா அடித்து தைச்சா தான் நம்மளுக்கு புடவை வந்து ஓரம் அடிச்சுக்கும் போது நல்லா பட்டையாக நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு அடிச்சிருக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தச்சிட்டோம், புடவைய ஓரம் அடிச்சிட்டோம். இப்போ புடவைய மடிச்சுக்கிட்டு இந்த ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கோம், எது மாதிரி தைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த புடவைய மடிச்சுக்கிருவோம். நான் மிஷினில் உட்காந்துக்கிட்டே தான் மடிக்கிறேன் பாருங்கள். மடித்து எடுத்துக்கிட்டு இப்போ எனக்கு வந்து சாதாரணமாக ஒரு புடவை ஓரம் அடித்து கொடுங்க அப்படின்னு வந்து கொடுத்தாங்கன்னா ஒரு புடவைக்கு வந்து லைனிங் ப்ளவுஸை வெட்டிட்டு ஓரம் அடிக்கணும் அப்படின்னா நான் வந்து 30 ரூபா வாங்குவேன். நல்லா கொஞ்சம் நிறையா புடவை 5-6 புடவை கொடுக்குறாங்க, 10 புடவை கொடுக்குறாங்கன்னா சரி பரவாயில்ல ஒரு 20 ரூபா 25 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிடுவேன். ஏன்னா ஒரு புடவை அப்படிங்கும்போது அதுக்கு தனியாக நம்ம நூல் மாற்றி தான் தைக்கிறோம். இது மாதிரி சரி பாக்கியத்துக்கிட்ட போனால் நல்லா தச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நிறையா கஸ்டமர் நம்மள்கிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க. நானும் தச்சு கொடுப்பேன். இப்போ பாருங்கள், நான் புடவைய தச்சுட்டேன். எனக்கான ஒரு வருமானம் இதில் இருக்குது. அதனால தான் பெண்கள் வீட்டில் இருந்து கொண்டே சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் என்னன்னு கேட்டால் டெய்லர் தொழில். எனக்கு தெரிஞ்சு நம்ம சேவிங்ஸையும் உருவாக்கிக்கலாம், நம்மளுடைய குழந்தைங்க படிப்பு செலவுக்கும் எடுத்துக்கலாம், நம்ம வீட்டு செலவுக்கானதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்காக தான் பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் தேவைன்னு சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த புடவைய ஓரம் அடிச்சுட்டு ப்ளவுஸும் நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அந்த ப்ளவுஸை எப்படி தைக்கிறது, லைனிங் கொடுத்து எப்படி தைக்கிறது, தச்சு எப்படி ஓவர்லாக் போடுறது, ஊக்கு எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? நம்ம வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து கட் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் பாருங்கள், அதை காட்டுறேன் உங்கள்கிட்ட. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கொக்கி கட்டணும். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.